அப்பா இந்த இடம் செம்மையா இருக்குப்பா. லீவுக்கு இங்க கூட்டிட்டு வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. பிளேஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, சேஃப்டியா இருந்தா தெரியல. அது தெரியாம எதுக்கு அப்புறம் புக் பண்ணீங்க? ஆன்லைன்ல பார்க்கும்போது பிளேஸ் எல்லாம் செம்மையா இருந்துச்சு. இங்க வந்துட்டு போனவங்க எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் புக் பண்ணேன். எதை வச்சு சேஃப்டி இல்லைன்னு சொல்றீங்க? சுத்தி முத்தி பார்த்தா ஃபுல்லா காடா இருக்கு. அதெல்லாம் அவங்க செக் பண்ணாமலேயே இப்படி கட்டியிருப்பாங்க. சரி நீங்க ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குங்க, காலையில எல்லா இடம் சுத்தி பார்க்கலாம். சரிம்மா. அவ தூங்கிட்டா பாரு, நீ ஏன் இன்னும் தூங்காம இருக்க? தூக்கம் வரலம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறேன். எத்தனை நாள்மா இங்க இருப்போம்? மூணு நாள் தான். ஏன் இங்கே இருந்துக்கலாம்னு சொல்றியா? இவ்வளோ அழகா இருக்குமா இடம்? ஆ, இந்த ஒரு வீடு மட்டுமா இங்க இருக்கு? ஒரு வீடை மட்டும் கட்டி வச்சுட்டு அவன் எப்படி சம்பாதிக்க முடியும்? இதே மாதிரி நிறைய வீடு இருக்கு, ஆனா கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கு, டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. அப்புறம் எதுக்கு அப்பா பயப்படுறாரு? சுத்தி காடா இருக்குல்ல, அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதனால அப்பா சொல்லியிருப்பாரு. சீக்கிரமா தூங்கு, அப்பதான் காலையில எந்திரிச்சு சுத்தி பார்க்க முடியும். சரிம்மா. எங்க போயிருப்பாங்க ரெண்டு பேரும்? எங்க போயிருப்பாங்க? இங்கதான் எங்கேயாவது விளையாண்டுட்டு சுத்திட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்துருவாங்க. எல்லாத்துக்குமே பயந்தா என்ன பண்றது? விளையாடுறதுக்காக தானே இங்க கூட்டிட்டு வந்தோம். நம்ம ஊரா இருந்தா பரவாயில்ல, பயப்படாம இருக்கலாம். சரி விடு. எனக்கு கால் வலிக்குது, எங்க தான் கூட்டிட்டு போற? அம்மாட்ட சொல்லாம எதுக்கு இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்க? அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க, போர் அடிக்குது எனக்கு, அதனால தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். இங்கேயே விளையாண்டுருக்கலாம், எதுக்கு இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்த? இடம்லாம் சூப்பரா இருக்குல்ல, சுத்தி பார்க்க வேணாவா? சரி வா போலாம், தேடுவாங்க. சரி வா. அக்கா அங்க பாரு ஒரு நிமிஷம். என்னது? அங்க பாரு எவ்வளோ வீடு இருக்குன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? ஆமா, இவ்ளோ தூரம் தள்ளி இந்த வீடெல்லாம் இருக்கு. வா பக்கத்துல போய் பார்க்கலாம். ஐயோ வேண்டாம் வேண்டாம், வா வீட்டுக்கு போலாம். அங்க யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. சரி வா அப்பாட்ட போய் சொல்லலாம். எங்க போனீங்க ரெண்டு பேரும் சொல்லாம? போர் அடிச்சதுப்பா, நீங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தீங்க, அதனாலதான் சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். சொல்லிட்டு போனோம்ல. அப்பா நாங்க போன இடத்துல நிறைய வீடு பக்கத்து பக்கத்துல பார்த்தோம்ப்பா. நீங்க அங்கேயே புக் பண்ணியிருந்திருக்கலாம்ப்பா, சூப்பரா இருந்திருக்கும், விளையாடலாம் ஆள் இருந்திருக்கும். எவ்வளவு தூரம் போனீங்க? ரொம்ப தூரம் நடக்க வச்சு கூட்டிட்டு போனாப்பா இவ. பா வாங்க அங்க போய் பார்த்துட்டு வரலாம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அங்கெல்லாம் எதுக்கு போயிட்டு அமைதியா இருங்க. இரு நான் போய் பார்த்துட்டு வரேன். நல்லா இருந்தா அதை கூட நம்ம புக் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோட இருப்பாங்க, குழந்தைங்களும் விளையாண்டுட்டு இருப்பாங்கல்ல. நானும் வரேன். வேணாம் வேணாம், ஃபர்ஸ்ட் நாங்க போய் பார்த்துட்டு வரோம். அப்பா நான் சொன்னேன்ல, இங்க பாருங்க எவ்வளோ வீடு இருக்குன்னு. இங்க யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. யாராவது இருந்திருந்தா சவுண்டு கேட்டிருக்கும்லப்பா. எவ்வளோ அமைதியா இருக்கு பாருங்க. அப்பா வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்னப்பா ஒரு வீட்டுல கூட ஆள் இல்ல. இந்த வீடெல்லாம் யாரும் யூஸ் பண்றது இல்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப டஸ்டா இருக்கு பாரு வீடு ஃபுல்லா. ஃபர்ஸ்ட் எல்லாரும் இங்க இருந்திருக்காங்க, ஏதோ பிரச்சனையில காலி பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. அப்படி இல்ல அப்படின்னா இதையும் ரெண்டுக்கு விட்டு சம்பாரிச்சிருப்பாங்க. இங்க இருக்கிறது சேஃப்னு எனக்கு தோணல, வா போயிடலாம். அப்பா அங்க